இன்றைக்கி டே 15ல் இருக்கோங்க. ஸோ காலையிலேயே நீங்கள் எல்லோரும் வெயிட் செக் பண்ணியிருப்பீங்க. ஸோ கமெண்ட்டில் போடுங்க உங்களுடைய பெயர், டே 1ல் எவ்வளோ வெயிட் இருந்தேன், டே 15ல் எவ்வளோ வெயிட் இருக்கேன், எவ்வளோ கேஜி வெயிட்லாஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வெயிட்லாஸ் பண்ணதை நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க, ஹாப்பியாக இருக்கா, இல்லை இதுக்கு முன்னாடி ஏதாவது வெயிட்லாஸ் பண்ணியிருக்கீங்களா இல்லையா அப்படிங்கிறத போடுங்க. ஸோ மினிமமாக வந்து எவ்வளோ வெயிட்லாஸ் ஆகும்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 500 கிராம்லேருந்து 1 கிலோ வெயிட்லாஸ் ஆகும். மேக்ஸிமம் 15 நாள் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு 3 கிலோ பக்கம் வெயிட்லாஸ் ஆகும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் தகுந்த மாதிரி எப்படி டயட்டை ஃபாலோ பண்ணியிருக்கீங்கிறத பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு வெயிட்லாஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் மாறி மாறி இருக்கும். எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி வெயிட்லாஸ் அப்படிங்கிறது இருக்காது. நீங்கள் மட்டுமே வெயிட்லாஸ் சேலஞ்சில் கலந்துக்கிட்டு வெயிட்லாஸ் பண்ணலைங்க, நானும் உங்களோட சேர்ந்து தான் வெயிட்லாஸ் சேலஞ்சில் கலந்துட்டு நானும் வெயிட்லாஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ஃபோட்டோவில் சைடில் பாருங்கள், நான் ஒரு 15 நாளுக்கு முன்னாடி இதே டிஷர்ட்டு போட்டு தான் நான் ஃபோட்டோ எடுத்தேன். ஒரு வீடியோவுக்கு தம்ப்நெயில் நான் வச்சேன். ஸோ அந்த ஃபேஸுக்கும் இந்த ஃபேஸுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். ஸோ கிட்டத்தட்ட நான் ஒரு 1.5 kg வெயிட்லாஸ் பண்ணியிருக்கேன். ஸோ எல்லாருக்குமே வெயிட்லாஸ் ஆகிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த டே 1லேருந்து டே 15 வரைக்கும் உங்களுடைய அனுபவத்தை நீங்கள் அதில் ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்களும் உங்கள் கமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே பார்ப்பாங்க, அவங்களுக்கு இன்னும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணால் தான் நான் எந்த அளவுக்கு உங்களுக்கு ஃபுட்டு டயட்டு கொடுத்து எந்த அளவுக்கு பெனிஃபிட்டாக இருக்கீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரிய வரும். ஸோ எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு எல்லாருக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நீங்கள் என்னென்ன கமெண்ட் பண்ணியிருக்கீங்கன்னு பார்த்துட்டு நான் நாளைக்கு டயட்டில் ஏதாவது சேஞ்ச் பண்ணலாமா அப்படிங்கிறத பார்த்துட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ எல்லாத்துக்கும் wish you all the very best. ஒரு சிலர் நிறைய பேர் வெயிட்லாஸ் பண்ணியிருப்பீங்க, ஒரு சிலருக்கு வெயிட் லாஸுங்கிறது கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். ஸோ யாருக்குமே வெயிட்லாஸ் ஆகாதுன்னு கிடையாதுங்க, கண்டிப்பாக வெயிட்லாஸ் ஆகும். மேபி ஏதாவது கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணியிருப்பீங்க. ஸோ அது மட்டும் தெரிஞ்சிச்சு அப்படிங்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நாளைக்கு வெயிட்லாஸ் சேலஞ்சு டே 16ல் யார் யாரெல்லாம் கொஞ்சம் வெயிட்லாஸ் பண்ணாமல் ரொம்ப ஸ்லோவாக இருக்கோ அவங்களுக்கு நான் ஒரு ஐடியா சொல்கிறேன். அந்த ஐடியா ஃபாலோ பண்ணி உங்களுக்கு பிடிச்சதுன்னா அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். 100% உங்களுக்கு அதில் வெயிட்லாஸ் ஆகும், அதுக்கு நான் கேரண்டி கொடுக்குறேன். இவங்களோட பேர் கலைவாணி, வயது 48. டே 1ல் 83 கிலோ இருந்தாங்க. டே 15ல் 4 கிலோ வெயிட்லாஸ் பண்ணி 79 கிலோ வந்தாங்க. டே 28ல் 5 கிலோ வெயிட்லாஸ் பண்ணி 78 kg வந்திருக்காங்க. இவங்க வெயிட்லாஸ் பண்ணுறதுக்காக எந்த ஒரு டேப்லெட்டோ மெடிசனோ சப்ளிமெண்ட்டோ எதுவுமே எடுத்துக்கவே இல்லை. இயற்கையான முறையில் எப்படி வெயிட்லாஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு கற்றுக் கொடுத்தேன். அதுவும் அவங்க வீட்டு கிச்சனில் இருக்கிற பொருட்களை வச்சு எப்படி வெயிட்லாஸ் பண்ணலாங்கிறத தான் சொல்லிக் கொடுத்தேன். உங்களுக்கு thyroid, diabetes, PCOD, irregular periods எந்த பிரச்சனையாக இருந்தாலுமே வெயிட்லாஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே சரியாயிடும். நீங்களும் இதே மாதிரி வெயிட்லாஸ் பண்ணணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற டீட்டெயில்ஸை எனக்கு Whatsappல் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு டயட் சார்ட் மட்டுமே இருந்தால் போதும் அப்படின்னாலும் ஓகே, இல்லை நான் உங்களை ஃபாலோ பண்ணணும் ரெகுலர் பேசிஸில் அப்படின்னாலும் நான் உங்களுக்கு அதையும் பண்ணுறேன். ஸோ ஒரு ஃபாலோஅப்பு, கைடன்ஸு, மோட்டிவேஷன், சப்போர்ட்டு எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். உங்களாலையும் வெயிட்லாஸ் பண்ண முடியும், நீங்கள் நம்பினா மட்டும்தான். ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வெயிட்லாஸ் சேலஞ்சு டே 15ல் என்ன மாதிரி ஃபுட் எடுக்கலாம் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன்.
காலையில் எழுந்திரிச்சதும் எப்போதும் போல் ஹாட் வாட்டரை ஒரு 150 ml குடிச்சுக்குங்க. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு 2 இட்லி எடுத்துக்கங்க, அது மட்டுமே போதும். அந்த 2 இட்லியில் 80 கேலரிஸ் இருக்குது. இது கூட 2 முட்டை எடுத்துக்கோங்க, கிட்டத்தட்ட அதில் 140 கேலரிஸ் இருக்குது. டோட்டலாக ஒரு 220 கேலரிஸ் பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் இருக்கும். முட்டை வேண்டாம் அப்படின்னா நீங்கள் இட்லி இல்லை தோசை மட்டும் நீங்கள் சாப்பிடுங்க போதும். காலையில் ஒரு 11:30 டைமில் டீ, காஃபி, கொய்யாப்பழம், ஃப்ரூட்ஸ் ஏதாவது நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். லஞ்சுக்கு என்ன எடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா 100 கிராம் சாதம் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 100 கேலரிஸ் இருக்குது. அது கூட காய்கறிகளில் சுரக்காய் எடுத்துக்கலாம், ஒரு 200 கிராம் எடுத்துக்கலாம். சாம்பார் ஒரு 50 எடுத்துக்கோங்க. டோட்டலாக உங்களுக்கு ஒரு 250 கேலரிஸ் வரும். ஒரு 4 மணி டைமில் ஆரஞ்சு எடுத்துக்கோங்க. டின்னரை பொறுத்த வரைக்கும் ஒரு 7 மணிக்கு ஒரு முட்டை தோசை எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு ஆம்லெட் எடுத்துக்கோங்க. முட்டை தோசை வேண்டாம் அப்படின்னு நினைக்கும் போது நீங்கள் நார்மல் தோசை 2 எடுத்துக்கங்க. இல்லை காலையில் சாப்பிட்ட மாதிரியே 2 இட்லி எடுத்துக்கோங்க, அதுவே போதும். ஸோ டோட்டலாக உங்களுக்கு இன்றைக்கி கேலரிஸ் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 800 to 900 calories பக்கம் வருது. ஸோ நாளைக்கு வெயிட்லாஸ் சேலஞ்சு டே 16 பார்க்கலாங்க. நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட் எல்லாத்தையும் நான் பார்ப்பேன். எனக்கு தான் அது மோட்டிவேஷனாக இருக்கும். நான் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது தெரிய வரும் இந்த டயட் சார்ட்டில். Thank you.